தண்ணி சின்ன குண்டாங்க
நம்ம நாலூர்ல எப்ப கட்டுவாங்க?
அங்கெல்லாம் அஞ்சா நாள் ஏழாம் நாள் கட்டி காய வச்சிடணும். எல்லாம் மாறிட்டு.
எல்லாம் கேஸை வச்சு ஆரம்பிச்சாங்களா?
ம்
விநாயகர் தானே?
ம்.
டிங்கிடிங் டிங்கிடிங். ஓ, செங்கலை சுத்துறாங்க ஆத்தா.
நாளைக்கு காலையில பொங்கல் வச்சுக்கிட்டு இப்போ செய்றீங்க. ம்.
நேற்று தான் உங்களுக்கு மழையில விறகு காயுதோ, விறகு இருந்தால் தானே பிரச்சனை. என்ன தின்னுக்கிட்டு இருக்கு? மோசம். அது வீணாடிக்காத
ம். இப்ப
எல்லாத்தையும் கேஸ்.
இன்னைக்கு போனோமே, அடுப்பு கேட்டோம்.
அடுத்ததாக இங்கேயும் வித்துச்சு.
ஜோடி 380 ரூபா.
இங்கே இங்கேயும் தான் வித்துச்சு.
ம். எவ்வளோன்னு?
கேஸு தானே. நாங்கள் இது 300 ரூபா
300 ரூபா. ம்.
ஜோடி.
நேற்று பெஞ்ச மழைக்கு பொங்கலை இப்படி வைக்கிறதா கேஸ்ல வைக்கிறதான்னு முடிவே இல்லாம இருந்துச்சு.
அதுதான் நான் செய்யலை. ம், நாங்களாம் செய்யல.
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஒரு தடவை பொங்கலுக்கு என்ன பண்ணுச்சு, சக்கரை பொங்கல்ல துவரம்பருப்பு போட்டு விட்டுட்டேன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
அவசரமா போட சொன்னுச்சா,
உன்கிட்ட சொன்னேன்ல, நான் கடல பருப்பு தான் சொன்னேன்.
ம். ம்.
கடல பருப்புக்கு பதிலு துவரம் பருப்பு கொட்டி விட்டுட்டேன்.
ம்.
அந்த ஞாபகம் வருது.
சாம்பார் தானே வச்சீங்க இன்னைக்கு?
சக்கரை பொங்கல்.
பொங்கல்லாம் வந்துச்சுன்னா மருதாணி போடுறது மட்டும்தான் முத வேலை. இதெல்லாம் அம்மாவோட வேலை. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை மாட்டு பொங்கலை ரொம்ப எதிர்பார்ப்போம். ஏன்னா அன்னைக்குதான் இலை நிறைய நான்வெஜ்ஜா இருக்கும். கறி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு
ம்.
ஆ, இப்போ அதுக்கு.
குழம்பு, அந்த வறுவல் ஐட்டம் எல்லா ஐட்டமும். அது ஆனா வாழை இலை ஃபுல்லா அன்னைக்கு இருக்கும். அதனால மாட்டு பொங்கலை அதிகமா எதிர்பார்ப்போம். இது இதுக்கு காலையில என்ன பண்ணணும், சாணம் வச்சு ஃபுல்லா மொழுகிட்டு பொட்டு வச்சுட்டோம்னா பொங்கல் வைக்க ரெடி.